Makkal Pechu நேயர்களுக்கு வணக்கம். நான் ராஜா. முக்கியமான விஷயங்களை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கலான்னு வந்திருக்கேன். முதலாவதாக சென்னையில் வந்து ஒரு பெரிய ஐடி நிறுவனமாக இருக்கிற ஹெச்சிஎல் கம்பெனியை பற்றினது தான் இந்த செய்தி. ஒட்டுமொத்த இந்தியாவிலுமே ஐடி கம்பெனிகளுக்கான வேலை வாய்ப்பு இல்லை, எல்லாரையும் வீட்டுக்கு அனுப்புகிறாங்க அப்படிங்கிற இந்த செய்திகள்லாம் வந்துகிட்டு இருக்க இந்த நிலமையில தான் சென்னையை சேர்ந்த ஹெச்சிஎல் நிறுவனத்துக்கு ஒரு பெரிய முக்கியமான அப்டேட் இருக்குது. அது என்னென்னா, ஒட்டுமொத்த இந்தியாவிலேயே அதிகமான சம்பளம் கொடுக்குற ஒரு, அதாவது அதிக சம்பளம் வாங்குகிற ஐடி கம்பெனியோட சிஇஓ யார் அப்படிங்கிற ஒரு பட்டியல் வெளியாக இருக்குது. அந்த பட்டியலில் ஹெச்சிஎல் கம்பெனியோட சிஇஓவான விஜயகுமார் அவருக்கு முதலிடம் கிடச்சிருக்கு. அவருக்கு அவரோட சம்பளம்னு பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தஞ்சு கோடி ரூபாய் அவருக்கு சம்பளமாக வழங்கப்பட்டிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சாவது வருஷத்தில் அவருக்கு இந்த சம்பளம் கொடுத்துருக்காங்க. ரெண்டாவதாக விஜயகுமாருக்கு அடுத்த பொசிஷனில் இருக்கிறது இன்ஃபோசிஸ் நிறுவனத்தோட சிஇஓவான சலில் பரேக். இவரோட சம்பளம் எண்பது கோடியே அறுபது லட்சம் ரூபா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒட்டுமொத்த இந்தியாவிலே வேலை இல்லை அப்படின்ற போது இவங்களுக்கு மட்டும் எப்படி இவ்வளோ சம்பளம் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற ஒரு கான்ட்ரவர்சியும் எழாமல் இல்லை. இது முதல் அப்டேட். ரெண்டாவதாக வந்து இப்போ நம்ம சாட் ஜிபிடியோ கூகுள் ஜெமினையோ நம்ம வந்து டே டு டே லைஃப்பில் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். இதில் ஸ்பெசிஃபிக்காக சொல்லணுன்னா சாட் ஜிபிடியில் என்ன வகையான கண்டென்ட் நீங்கள் என்ன கேட்டிங்கனாலும் அது உடனே ஒரு நொடியில் உங்களுக்கு பதிலாக கொடுத்துடுது. இதே போல் தான் கூகுள் நிறுவனத்தோட ஜெமினி ஜெமினி ஜெமினை எப்படி வேணாலும் சொல்லிங்க, இந்த சேட் பாட் வந்து விரல் நுனியில் உங்களுக்கான தகவல்களை கொடுக்குது. இதே போல தான் ஆப்பிள் நிறுவனம் எப்போவுமே அவங்களோட கண்டுபிடிப்புகளில் எப்பவுமே அட்வான்ஸ்டாக இருக்கிற ஆப்பிள் இப்போது சாட் ஜிபிடிக்கும் கூகுளுக்கும் நடுவில் இருக்காங்க. இதில் அப்டேட்டில் ரொம்ப பின்னாடி இருக்கிறதா ஃபீல் பண்ணுறதுனால ஆப்பிள் தங்களோட புது சேட்பாட்டை லான்ச் பண்ணணும் அப்படின்ற தீவிரமான முயற்சியில் இருக்காங்க. இதில் ஸ்பெசிஃபிக்காக சொல்லணுன்னா உள்ளுக்குள்ளார ஒரு வேலை நடந்துகிட்டு இருக்கு. ஏகேஐ அப்படின்னு ஒரு கோட் நேம் இந்த சேட்பாட்டுக்கு பேர் வச்சுருக்காங்க. ஆப்பிள் நிறுவனத்தோட சேட்பாட்டுக்கு பேர் ஏகேஐ அப்படின்னு வச்சுருக்காங்க. அது என்ன A K I? A A for answer, K for knowledge, I for information, A K I அப்படின்னு ஒரு ரகசியமான கோட் நேம் இதுக்கு வச்சுருக்காங்க. கூடி சீக்கிரம் இந்த ஆப்பிள் சேட்பாட்டும் சந்தைக்கு வரப்போகுது அப்படிங்கிறது தான் முக்கியமான அம்சமாக இருக்குது. இதுக்கு நடுவில் ஆட்டோமொபைலில் ஒரு கொடிகட்டி பறக்கிற ஒரு கம்பெனியான ஹோண்டா, ஒரு காலத்தில் பைக்கில் பைக் மட்டும் இல்லை கார் அண்டு பைக் ரெண்டுத்துலேயுமே ரொம்ப ஃபேமஸாக இருந்த ஹோண்டா கம்பெனி இந்தியாவில் தங்களோட புது பைக்கை லான்ச் பண்ணியிருக்காங்க. C B one two five அப்படின்ற இந்த மாடல் பைக் இந்திய ரூபாயில் ஒரு லட்சத்தி பன்னெண்டாயிரம் ரூபா அப்படின்னு இதுக்கு விலை சொல்லியிருக்காங்க. அப்படி என்ன ஒரு லட்சத்தி பன்னெண்டாயிரம் ரூபாயில் இதில் என்ன ஸ்பெஷல் இருக்குது அப்படின்னு நீங்கள் கேட்கலாம்.
என்ன விஷயம்னா, ஒரு லட்சத்தி பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு எந்த பைக்கும் இப்போ நீங்கள் ஒரு சாதாரண பைக் எடுத்தீங்கனாலே ஒரு லட்சத்தி இருபதாயிரம் முப்பதாயிரம் போகிற நிலமையில ஒரு லட்சத்தி பன்னெண்டாயிரம் ரூபா இந்த பைக்குக்கு விலை ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த பைக்கில் டைப் சி சார்ஜர், அப்புறம் எல்இடி லைட் ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்ன நடக்குதோ நம்ம கையில் எதுவும் இல்லை. இதுக்கு அடுத்தபடியாக அமெரிக்காவில் ஒரு Miami அப்படிங்கிற பகுதியில் ஒரு ஹோட்டலில் இந்தியாவை சேர்ந்த இந்தியர்கள் மாதிரியே இருக்கிற ஒரு ஆள் வந்து விர்ச்சுவலாக welcome பண்ணுற ஒரு அசிஸ்டண்ட்டாக இருக்கார். யார் இந்த இந்த அசிஸ்டண்ட், அப்படி என்ன ஸ்பெஷல் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அவர் என்னென்னா, அவர் இந்தியாவில் எங்கேயோ ஒரு மூலையில் உட்காந்துருக்காரு ஒரு கேமராவை ஆன் பண்ணிவிட்டு. ஆனால் அவர் வந்து அமெரிக்காவில் உள்ள Miami யில் ஒரு ஹோட்டலில் ரிசப்ஷனிஸ்ட்டாக எப்படி வேலை பார்க்க முடியுது, ஏன் எங்களுக்கு இந்த வேலையை கொடுக்கல, ஏன் ஒரு வெளிநாட்டுக்காரங்களுக்கு ஏன் இந்த வேலையை கொடுத்துருக்கீங்க அப்படின்னு சொல்லி அமெரிக்காவில் ஒரு பெரிய கான்ட்ரவர்சி ஓடிக்கிட்டு இருக்கு. இது மட்டும் இல்லாமல் ரொம்ப அழகாக இருக்கிற தேசிய பறவையான மயில் இருக்குல்ல, மயில் வந்து ஒரு மருத்துவ குணம் கொண்டது அப்படின்ற ஒரு புது ஷாக்கிங்கான ஒரு மெடிக்கல் ரிப்போர்ட் கிடச்சிருக்கு. அதை பற்றி உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கலான்னு வந்திருக்கேன். பர்டிகுலராக மயிலோட இறகு வந்து அது பார்க்குறதுக்கும் அழகாகவும் பா வேறு வேறு கலர்களை கொண்டதாகவும் இருக்கிற இந்த மயில் இறகை ஒரு ஆராய்ச்சிக்கு உட்படுத்துகிறாங்க. அந்த ஆராய்ச்சியில் மயில் இறகை வந்து பயாலஜிக்கல் லேசர் அப்படிங்கிற லேசராகவே மாற்றிக்கலாம் அப்படிங்கிறது தான் அந்த கிரவுண்ட் பிரேக்கிங் ரிப்போர்ட். அந்த பயாலஜிக்கல் லேசர் என்னென்ன மாதிரியான ஃபெசிலிட்டிலாம் பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம ஒரு ஸ்கேன் எடுக்கிறதோ இல்லை ஒரு எக்ஸ்ரே எடுக்கிறதுக்கோ லேசர் ஒரு மிக முக்கியமான பங்கு வகிக்குது. அந்த லேசர் இனிமேல் பயாலஜிக்கலாக இந்த மயில் இறகை வச்சே உங்களால் மெடிக்கல் இமேஜிங், அதாவது ஸ்பெசிஃபிக்காக சொல்லணுன்னா உங்களுக்கு இப்போ ஏதோ அடிபட்டிருக்கு அப்படின்னா அதுக்கு தேவையான லேசர்ஸை மயில் இறகை வச்சே பண்ணலாம் அப்படிங்கிறது தான் இதனோட சுருக்கம். இது மட்டும் இல்லாமல் நம்ம தூத்துக்குடியை சேர்ந்த ஒரு செய்தி இருக்குது. VinFast அப்படிங்கிற ஒரு கார் கம்பெனி. இந்த கார் கம்பெனி தமிழ்நாட்டில் முதலீடு பண்ணி நம்ம தமிழ்நாட்டில் உற்பத்தி பண்ணுறாங்க. ஒட்டுமொத்த நாட்டிலேயே நாற்பது பர்சன்ட் எலக்ட்ரிக் வெஹிக்கிள் நம்ம தமிழ்நாட்டில் தான் உற்பத்தி ஆகுது அப்படிங்கிறது தான் ரொம்ப ருசிகரமான செய்தி. இந்த மாடல் கார்கள் தூத்துக்குடியில் தான் உற்பத்தி ஆச்சு. அப்படி தூத்துக்குடியில் உற்பத்தியான இந்த கார் சென்னையில் அறிமுகப்படுத்தி இருக்காங்க. இந்த கார்ஸோட ஷோரூம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சென்னையில் மவுண்ட் ரோட்டில் ஒரு முக்கியமான ஒரு சென்டரில் வச்சுருக்காங்க. நாலாயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட் அளவு உள்ள இந்த ஷோரூமில் அதனோட விற்பனை தொடங்கியிருக்கு. இது முக்கியமான செய்தி. இது மட்டும் இல்லாமல் ஒரு அல்ட்ரா ப்ராசஸ்டு ஃபுட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஜங்க் ஃபுட்ஸ், பர்டிகுலராக சொல்லணுன்னா சாண்ட்விச், பீஸா, பர்கர் இந்த மாதிரியான உணவுகள்லாம் வந்து அல்ட்ரா ப்ராசஸ்டு ஃபுட்ஸ் அப்படிங்கிற கேட்டகரியில் வரும். இந்த அல்ட்ரா ப்ராசஸ்டு ஃபுட்ஸில் ஸ்பெசிஃபிக்காக அதிக கலோரிகள் கொண்ட உணவுகள் நிறைய சாப்பிடும்போது அவங்களுக்கு லங் கேன்சர் பாதிப்பு அதிகமாகும் அப்படின்னு சொல்லி ஒரு அதிர்ச்சியான ரிப்போர்ட் கிடச்சிருக்கு. இந்த இந்த ஆராய்ச்சி வந்து தமிழ்நாட்டில் பண்ணல, இந்தியாவில் பண்ணல, யூஎஸில் ஒரு லட்சத்தி ஆயிரம் பேர்கிட்ட இது தொடர்பாக ஒரு ஆய்வு நடத்தியிருக்காங்க. அவங்களோட உடல் ரீதியில் எந்த மாதிரியான பிரச்சனைகளை அவங்க ஃபேஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிற தொடர்பாக ஒரு ஆய்வு அறிக்கை வெளியாகியிருக்கு. இதில் எழுபது சதவீதம் பேருக்கு அதுக்கான பாதிப்புக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி போட்டு டமால்னு உடச்சிருக்காங்க. இது உலக அளவில் ரொம்ப கவனம் ஈர்த்திருக்கிற ஒரு முக்கியமான செய்தியாக இருக்குது. சரி, இதெல்லாம் போகட்டும், நம்ம மெட்ராஸுக்கே வருவோம். மெட்ராஸில் வந்தோம்னா அப்படி என்ன மெட்ராஸில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, ரெண்டாயிரத்தி எட்டுக்கு பிறகு சென்னையில் டபுள் டெக்கர் பஸ்ஸஸே கிடையாது. ஆனால் இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோட கடைசிக்குள்ளார சென்னையில் டபுள் டெக்கர் பஸ் வருது. அதுவும் electric double decker bus. இந்த எலக்ட்ரிக் டபுள் டெக்கர் பஸ்ஸில் ஒரே டைமில் தொண்ணூறு பேர் வரைக்கும் போகலாம். அதுவும் இல்லாமல் போதுமான அளவுக்கு சென்னையில் எங்கே திரும்பினாலும் ஒரு பொல்யூஷன் இருக்கிற இந்த நிலமையில இனிமேல் இந்த எலக்ட்ரிக் டபுள் டெக்கர் பஸ்ஸில் பொல்யூஷன் சுத்தமாக இருக்காது, ஜீரோவாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முதல் கட்டமாக இருபது பஸ் சென்னையை ரவுண்ட் அடிக்க போகுது. இந்த இருபது பஸ்ஸுமே இந்த வருஷத்தோட லாஸ்ட்டுக்குள்ளார சென்னைக்குள்ளார களமிறக்கிறதுக்கு சென்னை மாநகராட்சி திட்டம் பண்ணியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த பஸ்ஸஸ் வார நாட்களில் ஸ்பெசிஃபிக்கான முக்கியமாக அதிகமான ஸ்டாண்டில் நிறைய பேர் காத்திருக்கிற அந்த பாயிண்ட்ஸை டார்கெட் பண்ணி அங்கே போயிட்டு இந்த சர்வீஸை முதல் கட்டமாக தொடங்கிறதுக்கு திட்டமிட்டிருக்காங்க. இதே போல் வீக்கெண்டில் மெஜாரிட்டி ஸ்கூல், காலேஜஸ், ஆஃபீஸ் போகிறவங்கெல்லாம் வீட்டில் இருப்பாங்க அப்படிங்கிறதுனால டூரிசம்க்கு யாரெல்லாம் ஆர்வமாக இருக்காங்களோ அவங்கெல்லாம் இந்த டபுள் டெக்கர் பஸ்ஸில் ஏறி பயணம் பண்ணலாம். அதுக்கான ரூட்ஸை சென்னை மாநகராட்சி திட்டமிட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த வருஷத்தோட லாஸ்ட்டுக்குள்ளார இந்த டபுள் டெக்கர் பஸ்ஸஸ் சென்னையை ரவுண்ட் அடிக்க போகுது. நான் டபுள் டெக்கர் பஸ்ஸில் போகலான் இருக்கேன், நீங்களும் வர்றதுனா வாங்க என் கூட. தொடர்ந்து இணைந்திருங்கள். இது Makkal Pechu, நான் ராஜா.